உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் வந்து செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி எப்போ நடக்குதுன்னா இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிச்சு இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிவடைகிறது. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஐம்பத்தி எட்டு நாட்கள். அப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. அப்ப இந்த மிதுனத்துக்கு போகக்கூடிய செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை செய்யவிருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நாம் பார்க்க போறோம். இப்ப மேச ராசி, இப்ப மேச ராசிக்கு செவ்வாய் பகவானுடைய பயிற்சி. மேச ராசி செவ்வாய் பகவான். இந்த மேச ராசியை ஆளக்கூடிய கிரகமே செவ்வாய் பகவான் தான். மேச ராசியின் அதிபதியே செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் பகவான் தான் பெயர்ச்சியாகி மிதுனத்துல இருக்கிறாரு. அப்ப மேச ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இப்ப இருக்கிறார். இப்போ ஒவ்வொருத்தருமே மேச ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது நமக்கு இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த வாரம் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இல்லை இந்த வருஷம் எப்படி இருக்கும், இதைத்தான் நாம எதிர்பார்த்து தேடிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு சேனலா பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இதனுடைய பலன்களாகப்பட்டது இப்போ உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல பலனை கொடுக்கவிருக்கிறது. எப்படி சொல்றேன்னா, உங்களுடைய ராசிக்கு வந்து எட்டாம் இடத்து அதிபதியும் அந்த லக்னாதிபதியும் ராசிநாதனும் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அந்த மூன்றாம் இடத்துல போய் புதனுடைய வீட்டுல இருக்கிறாரு. அப்ப அந்த மூன்றாம் இடத்துக்கு போகும்போது உங்களுடைய பயணங்களால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஊர் விட்டு ஊர் ஊர் போறீங்க, ஷிஃப்ட் ஆறீங்க, இல்லை வீடு மாத்துறீங்க, இல்லை வீடு மாத்தி போலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்குது. இப்ப நீங்க சென்னையில் இருக்கிறீங்க, பெங்களூர் போகலாம், ஹைதராபாத் போகலாம், கோயம்புத்தூர் வரலாம், இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குது. தாராளமாக நீங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இடம் மாற்றங்கள் உங்களுக்கு இப்போ நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதுபோக வீடு மாத்தி இருக்கலாம் நாம அப்படின்னு நினைச்சாலும் இந்த சமயத்தை வீடு மாத்தலாம். இது போக வந்து நம்ம செய்யக்கூடிய தொழில்ல இடத்தை மாத்தி செய்யலாமா, அப்படின்னாலும் இந்த சமயத்துல இடத்தை மாத்தி செய்யலாம். அப்ப வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடமாகப்பட்டது. அந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால மேசராசியில பிறந்தவங்களுக்கு கடன் பிரச்சனையோ வம்பு வழக்கு பிரச்சனையோ இதன் மூலியமாக ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமோ, ஏதாவது சோதனைகள் வந்துருமோ, இதனால் நம்ம கஷ்டப்பட்டுருவோமோ அப்படிங்கிற பயமே தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அப்படி குரு பார்க்கறதுனால தைரியமாக நீங்கள் வந்து பார்க்க போனா உங்களுடைய தொழிலை திருப்தியாக நம்பிக்கையோடு செய்யலாம். அப்ப கடன் பட மாட்டீங்க. இப்போ வந்து ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டிருக்கிறீங்க, அந்த ஜாமீன் மூலியமா உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பா அந்த பிரச்சனையில இருந்தும் நீங்க ரிலீஸ் ஆவீங்க. அது போக இந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் இடமும் குருவுடைய வீடு. அந்த செவ்வாய் பார்க்கக்கூடிய இடமாகப்பட்டது உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம். அப்ப அந்த பாக்கியஸ்தானத்தை மேச ராசிக்காரங்களுக்கு அந்த செவ்வாய் பார்க்கிறார் அப்படின்னாவே நீங்க வந்து கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தை உங்களுடைய ராசி நாதன், உங்களுடைய ராசி அதிபதியே உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப இந்த பாக்கியஸ்தானாதிபதியும் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. இப்ப இந்த ஆறாம் இடத்தை பார்க்கும்போது இங்க வம்பு வழக்கோ, கேஸ் பிரச்சனையோ, கடன் பிரச்சனையோ இதுல எந்த தொந்தரவுகளும் வராது உங்களுக்கு. அப்ப அந்த பாக்கியஸ்தானத்தை உங்களுடைய ஆஹ் ராசிநாதன் செவ்வாயே அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக இதுவரைக்கும் உங்களுக்கு எந்தெந்த காரியத்துல தடைப்பட்டுச்சோ, எது எது செய்ய முடியாம போச்சோ, எதெல்லாமே நீங்க வந்து முயற்சி பண்ணி என்னால முடியலன்னு போட்டீங்களோ அதை எல்லாத்தையுமே இப்ப எடுத்து செய்வீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு இப்போ ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அந்த பத்து பேர்த்துக்கு முன்னாடி நீங்க வளர்ந்து நீங்க சம்பாரிச்சு சாதிச்சு காட்டக்கூடிய டைம்ங்கிறது வந்தாச்சு. இல்ல அந்த பத்து பேர்ல நீங்க தனியா தெரிவிங்க. அப்ப உங்களுக்கு வந்து ஒரு காரியத்துக்கு கொஞ்சம் நல்ல வேகம் இருக்கும், நல்ல ஐடியா இருக்கும், நல்ல முடிவு இருக்கும். இதெல்லாம் செய்யும்போது அதெல்லாம் ஒவ்வொன்றா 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 சக்சஸ் ஆயிட்டே இருக்கும். அப்படி சக்சஸ் ஆகும்போது நம்மளுக்கு ஒரு தெம்பு, ஒரு சந்தோஷம், ஒரு மனசுல வந்து பார்க்க போனா நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற திருப்தி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்ப வந்து இந்த செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு நல்ல மனைவி அமைஞ்சிருப்பாங்க. அந்த மனைவி தொழிலுக்கு போறவங்களா இருப்பாங்க, ஒரு பிசினஸ் பண்றவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு அமையக்கூடிய மனைவியால் சிறப்பு, சந்தோஷம், திருப்தி. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடமும் அந்த செவ்வாயுடைய ஆதிபத்தியம் வர்றதுனால உங்க மனைவி கூட நீங்க வந்து கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்து பேசும்போது கண்டிப்பாக அங்கேதான் சில பிரச்சனைகள் உருவாகுது. வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாம் அப்படின்னு பேசும்போது அந்த அஞ்சு நிமிஷம் முடிவுல அது பிரச்சனையாக மாறிவிடும். அப்ப நீங்க வந்து எப்பவுமே நாலு பேர்த்து கூட சேர்ந்து இருப்பது நல்ல விஷயம். நீங்கள் தனிப்பட்ட முறையில இருந்தீங்கன்னா சிந்தனைகள் ஜாஸ்தி, குழப்பங்கள் ஜாஸ்தி. அப்ப அந்த குழப்பத்தினாலையும் அந்த சிந்தனையினாலையும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா உங்க ரத்தம் வந்து கொஞ்சம் வேகமான ரத்தம், கொஞ்சம் சூடான ரத்தம், உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு வந்து பார்க்க போனா அதிகமான வேகம் இருக்குது. அப்ப இதனால வெளியில இருந்து பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வந்துருவீங்க. அப்ப தனிப்பட்ட முறையில் நீங்க இயங்க வேண்டாம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்கறாங்க. பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அப்ப அந்த தொழில்ல நீங்கள் இந்த பீரியட்ல சிறந்து விளங்க வேண்டிய காலகட்டங்கிறது வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு குடும்பத்தின் மூலியமாக சந்தோஷம் கிடைக்கும், குடும்ப நிம்மதிகள் கிடைக்கும், மக்கள் மூலியமாக திருப்தி கிடைக்கும், உங்களுடைய வாழ்க்கையில நாம நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற சந்தோஷம் கிடைக்கும். இதற்கு முன்னாண்ட நீங்க கடன் பட்டிருந்தாலும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வந்து உங்களுக்கு எதிரிகள் அப்படி அவங்க மூலியமாக தொந்தரவு, அவங்க மூலியமாக திருப்தி இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு வாழ்க்கையில வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த கஷ்டங்களும் இந்த பீரியட்ல நீங்கும். இதற்கு காரணம் குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறாங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி நாதனே உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க. இந்த டயத்துல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எடுத்துட்டீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் திருச்செந்தூர் முருகரை நீங்க வணங்கி வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அதை ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு விருப்பம் இருந்தால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.